லேக்ஸ் எயிட்டி லேக்ஸ் ஏதோ ப்ராப்ளம் சொன்னீங்க.
சார் ஒரு கொஸ்டின்
எயிட்டி லேக்ஸ் மோசடி பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்க. ஆதாரம் இருக்கா?
சார், என் பேரை போட்டு
கிளியரா
எல்லாத்தையும் கொடுக்குறோம்.
பணம் எடுத்திருக்காங்க.
நாங்க உள்ள வந்து ஹலோ ஹலோ நாங்க உள்ள வந்து நாங்க உள்ள வந்துட்டு இதெல்லாம் எடுத்து வெளியே நாங்க கூப்பிட்டோம்.
என்
இப்ப பூட்டி வச்சிருக்காங்க, நாங்க திறக்க முடியாது.
எண்பது லட்சம் கன்ஃபார்ம் மோசடி கன்ஃபார்மா?
மேல தனி அக்கௌண்ட்ல ஓபன் பண்றாங்க, தனி அக்கௌண்ட் union அக்கௌண்ட்ல இல்ல.
சார். சார், நாளைக்கு election ல வந்து நீங்க சொன்னீங்க தெரியுங்களா, பெரிய ஆர்டிஸ்ட் சார், பெரிய musician வராங்க சொன்னீங்களே, அவங்க எல்லாம் வந்து உங்க சைடு ஓட்டு போடுவாங்களா சார்?
ஆ நிச்சயமா, கண்டிப்பா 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 கண்டிப்பா
ஏன்னா இளையராஜா, ஏ ஆர் ரகுமான், மத்த நிறைய பேர் சொன்னீங்க.
வர வைக்கிறோம்,
கண்டிப்பா
நாளைக்கு வருவாங்க கண்டிப்பா இங்க.
வர வரேன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சில பேர் ஊர்ல இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
நீங்க தான் சார் சொல்லணும், நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் சொன்னீங்க, அதனால கேட்கிறேன்.
சில பேர் அதான் ஊர்ல இருக்காங்க. நாங்க சொல்லிக்கோ, நாங்க பாஸ் பண்ணிக்கோ மெசேஜை. சம்டைம்ஸ் அன்அவாய்டபிள் சர்க்கம்ஸ்டன்சஸ்
சார்
இல்ல சார், நீங்க சொன்னதான்
வரும்போது
சங்கத்தோட இது சார், சங்கத்தோட ஹெட் நாளைக்கு election வருது,
நாங்க கேட்கிறோம்.
ஒன் மினிட் நான் சொல்றேன்.
வாங்களா கேக்குறேன்.
வ- வந்து இருக்கக்கூடிய அனைத்து மீடியா மெம்பர்ஸுக்கும் என்னுடைய மு- தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு. I am the ex president of the C M U, முன்னாள் தலைவர் நான். என்னுடைய பீரியட்ல வந்து ரொம்ப போல ஒரு எந்த ஒரு அசம்பாவித நிகழ்ச்சியும் நடந்தது கிடையாது, நடக்க விட்டதில்லை. நான் ஐம்பதாவது ஆண்டு விழா ரொம்ப சிறப்பாக பண்ணேன். ar rahman, Ilayaraja, எம்எஸ்வி மூணு பேரையும் வச்சு நல்லபடியாக நிகழ்ச்சி பண்ணி யூனியனுக்காக வந்து ஒரு சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் சம்பாதிச்சு வச்சு கொடுத்தேன் நான். I am the only president சொல்றதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஆனால் இதுவரையும் வந்து பண்ணாங்க, பட் இவ்வளோ அமௌண்ட் எடுத்து கொடுத்தது கிடையாது. பட் இவ்வளோ பேர் இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் என்னத்துக்கு காரணம்? முதல்ல அவர் dhina ஒரே ஒரு இது பண்ணியிருந்தாருன்னா இவ்வளோ இந்த பேரை கூடி இருக்கிறது ஒரு சான்ஸே கிடையாது. விலகிட்டு புதுசாக வரவங்களுக்கு sabesh முரளியோ இல்லை வேற யாரோ வேற எந்த மெம்பர்ஸ் வந்தாலும் அதில் யாரும் அது பண்ணியிருந்தாருன்னா நாங்கள் ஏன் சார் இவ்வளோ இந்த கோர்ட்டுக்கு போக போகிறோம், இதை போல் எல்லாரும் கூட போகிறோம், இதை போல் மீடியா மெம்பர்ஸை கூப்பிட்டு இது வரைக்கும் அந்த union காம்பவுண்டில் இதை போல் ஒரு அசிங்கமான இது வந்து நடந்தது கிடையாதுங்க, கிடைஞ்சதே கிடையாது.
சொந்தமே செஞ்சிருக்கணும். நடந்தது நடந்தது.
நாங்கள் அதாவது எது இருந்தாலும் வித்தின் the compound, இந்த நாலு சுவருக்குள்ள தான் எங்களுக்கு நடந்தது. அதை போல் எங்களை வளர்த்து விட்டோம்னா எம்பிஎஸ், கோவிந்தராஜ நாயுடு எல்லாம் வந்து ஹிமாய் கோஸ் அவங்க தான் எல்லாம் இது பண்ணுது. ஸ்டார்ட் பண்ணி விட்ட இந்த யூனியனை இன்னைக்கு ஒரு வித வளர்ச்சியும் இல்லாமல் இப்படி பாழா அடைஞ்சு கிடக்குது. அந்த போர்டை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. cmu போர்டை கொஞ்சம் தயவு செய்து என்லார்ஜ் பண்ணி போடுங்க, எப்படி இருக்குன்னு. இப்படி இப்போ எப்படி வந்து பண்றவங்க நாளை பின்னாடிக்கு என்ன பண்ண போறாங்க?
அதை கூட எழுதி தர முடியல.
இவங்களுடைய எய்ம் எல்லாம் புதுசாக சேர்த்துருக்கிற அந்த அசோசியேட் மெம்பருங்களை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு நான் வந்து அவங்களுக்கு எல்லா நன்மையும் சேர்ந்து கொடுப்பேன்ட்டு. நாங்கள் அவங்கள வந்து தப்பாக நினைக்கவே இல்லைங்க. அசோசியேட் மெம்பரை நான் இருக்க என்னுடைய பீரியட்ல ஒரு அறுபது பேரை செலக்ட் பண்ணி வச்சிருந்தேன், ஃபுல்லாக மெம்பர்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
ஆமா, புக்கு இதோட இருக்கு.
ஏன்னா அவங்களும் வந்து உருப்படியாக நல்ல மியூசிஷியன்ஸ் அவங்களாம், நான் சேர்த்ததெல்லாம் எல்லாம் நல்ல musician வந்தவங்க. இப்போ வந்தவங்க அடிப்படை ஒரு இதுவுமே தெரியாதவங்களாம் வந்து மியூசிஷியனாக சேர்த்துட்டா யார் ஒத்துவாங்க? இவருக்கு என்ன மரியாதை இருக்குது, இவருக்கு என்ன மரியாதை இருக்குது, கம்போசர்ஸுக்கு ஆஸ் ஏ சோலோயிஸ்ட் எனக்கு என்ன மரியாதை இருக்குது, அவங்களும் இவங்களும் நானும் ஒன்றா சொல்லுங்க. எந்த ஒரு ஆஃபீஸ் எடுத்தால் கூட இப்போ அடிப்படையிலேருந்து தான் வருவாங்க எல்லாமே. அது பார்த்து பார்த்து அவன் ஹையர் அத்தாரிட்டி செலக்ட் பண்ணுவான். L D C, U D C, upper division clerk, then இது பிரசிடென்ட், அது போல தான் போவோம். அது போல தான் நாங்கள் டிஸ்டில் பண்ணி எல்லாரையும் இது பண்ணுறோம். நாங்கள் அவங்கள வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்கள வந்து நாங்கள் விடவே மாட்டோம்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா
நாங்க அவங்க எதிரி கிடையாது, அவங்க எல்லாம் கூப்பிட்டு நாங்க மெம்பர் பண்ணிக்கிறோம்.
நேற்று கூட ரெண்டு பைட்ஸ் கொடுத்தேன் நான். நீங்கள் வந்து எங்களுக்கு எதிரி கிடையாது. அவர் என்ன சொன்னாரோ அதே தான் நாங்களும் ஃபாலோ பண்ணுவோம். யார் யார் உண்மையான இசைக்கலைஞர்கள் ஆடிஷன் வச்சு அன்னைக்கு கூட gangai amaran சொன்னார், வந்தவங்களும் நம்ம விடவே கூடாது, நமக்கு மியூசிஷியன்ஸ் தேவை, நம்மளை போல தான் பிற்கால தான் ஸ்டெப் பை.
நாமளும் அசல் சொன்ன மாதிரி ரெண்டு மூணு தான் வந்தவங்க தான், எல்லாருமே அப்படிதான் வந்தோம்.
நாங்கள் வந்து நூற்றி ஐம்பது ரெக்கார்டிங் வாசிட்டு
எல்லாரும்.
இப்படிதான் வந்தது எல்லாருமே.
ஆடிஷன் வந்து நான் ஜி கே வெங்கடேஷ் வீட்டுக்கு போனேன் ஆடிஷனுக்கு, எம்எஸ்வி சார் வீட்டுக்கு போனேன் ஆடிஷனுக்கு, எல்லாருக்கிட்டையும் வாசித்தேன்.
அதெல்லாம் போச்சு, கிடையாது.
போயிட்டு இது வரைக்கும் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி music டேரக்டர்கிட்ட வாசிச்சிருக்கேன் நான். Also I am the assistant music director, எல்லாம் பாம்பே எல்லாருக்கும் வாசிச்சிருக்கேன். பட் நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு கருத்துன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம மெம்பர்ஸ்க்கு நான் சொல்றது என்னன்னா, நாளைக்கு நடக்கக்கூடிய election இல் நல்லபடியாக வந்து ஓட்டு போடுங்க. வந்து யாருக்கு நியாயமானவங்களுக்கு வந்து ஓட்டு போடணும். வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வளர்த்த யூனியனை ரொம்ப கீழ்த்தரமாக போயிட்டு விடக்கூடாதுன்னு தான் என்னுடைய ஆதங்கமும், இவங்க வந்திருக்க எல்லாருடைய ஆதங்கமும் அதுதான். வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தோம் சார் இதை வந்து யூனியனை வந்து இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப படுமட்டமாக போயின்னு இருக்கு வந்து. அது ஏன் தான் அது போல ஒரு தான் தோன்றித்தனமாக பண்ணுறது எந்த தலைவருக்கும் தகுதியே கிடையாது. எந்த தலைவர் நான் இருந்து பெரிய இல்லை, அது போல பந்தே இல்லை சார். எல்லாமே பணிவன்போடு தான் நான் பண்ணியிருந்தேன்.
ஆனா இன்னும் இன்னும் ஒண்ணு சொல்றேன் சார், ஒண்ணு சொல்றேன் சார், நாங்கெல்லாம் மெம்பர்ஸ் தான் ஆல்ரெடி இருக்கிறவங்க எல்லாமே, இதில் இருக்கவங்க எல்லாமே A grade players, A grade B grade, அவங்க தான் லீடிங் பிளேயர்ஸ், எல்லாத்தையும் எல்லா music டைரக்டரும் வாசிக்கக்கூடியவர்கள். நாங்க வெறுத்து எங்களுக்கு நாங்க இனிமேல் union வரமாட்டோம்னு சொல்ல மாட்டோம். இது எங்களுடைய இடம், நாங்க பிறந்த இடம், வளர்ந்த இடம். ஆக நான் சொல்லிட்டு இந்த இப்போ ஒரு எச்சக்கலைக்காக, எச்சக்கலைன்னே சொல்லலாம் கண்டிப்பா. அடுத்தவங்க பணத்தை திருடுறவங்க வேற என்ன சொல்ல முடியும்? அடுத்தவங்க கொள்வாரு. இதுக்காக நான் வெளியே விட்டு போய் இந்த union நாங்க இருக்க மாட்டோம் சொல்லி வரமாட்டோம். இந்த யூனியனை நாங்கள் விட மாட்டோம். இந்த யூனியனை அப்படி கெட்டு போறதுக்கு நாங்கள் விட மாட்டோம். எங்க பெரியவர்கள், எங்க இசை கடவுள்கள் வளர்த்த இடம், இந்த இடத்த இப்படி குப்பையாக்கி வச்சிருக்காங்களேங்கிற ஒரு கோபத்துல தான் நாங்கள் பேசிட்டு இருக்கோமே தவிர வேற ஒன்றும் இல்லை. இன்னும் ரூல் எல்லாத்தையும் பாழ்படுத்துறாங்க. ரெண்டு வருஷம் நாலு வருஷம் இருந்தா போறாதா சார்? நாலு வருஷம் இருந்தா போறாதா? மறுபடியும் நாலு வருஷம் இருந்ததுன்னா ஆட்சி ஆகுது தொடர்ந்து உட்கார்றதுக்கு.
இப்போ கூட அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டேன் சார், நான் இப்போ எதிர்த்து தான் சொல்றேன், நாளைக்கு election கிடையாது, அவர் நிற்கக்கூடாது, வேற ஆளுங்க மற்றும் புது ஆளுங்க வந்துரு.
நாங்க சப்போர்ட் பண்றோம்,
நாங்க வந்து அதுக்கு எது போய் தெரிவிக்கவே மாட்டோம். dhina நிற்கக்கூடாது. அந்த இது மூணு பேர் செக்ரட்டரி, ட்ரெஷரர், அந்த இது பிரசிடென்ட், அவங்க மூணு பேர் தவிர்த்து வேற யாருன்னா போஸ்ட் பண்ணீங்க. ஒன் வீக் கூட தள்ளி வைங்க நீங்க. நாங்கள் ஒண்ணுமே கேஸும் போட மாட்டோம், இதை போல மீடியாவும் போட மாட்டோம், எந்த ஒரு தடங்களும் எங்களுக்கு நாங்கள் அவருக்கு ஏற்படுத்தவே மாட்டோம். பட் அவர் அது செய்வாரான்ட்டு நீங்க பாருங்க, செய்ய மாட்டாரு. ஏன்னா பதவி ஆசை, பதவி ஆசை இருக்குது, சாரி, பதவி ஆசை வந்து அது ஒரு மனுஷனுக்கு விட விடாது அது.
விட மாட்டேங்குது. விடாது
ஏன்னா அந்த பணம் சுரண்டுறதுன்னு இல்லையா, அது மைண்டில் செட்டப் ஆயிடுது. எப்படி இது பண்ணலான்ட்டு நிறைய நிறைய ப்ரூஃப் வச்சுருக்கேன் சார்.
சார், உங்களுக்கு தெரியாது இல்லை.
எல்லாம் வந்து முடிஞ்சது எல்லாம் வெளியிடலான் இருக்கேன் நான் எல்லாத்தையும். அது என்னுடைய என்னுடைய ரொம்ப ஆதங்கமான வந்து இந்த வெளி அறிக்கையை நான் விடுறேன் உங்களுக்கு. நான்
சொல்லுங்க சார், எதுவும் சொல்லுங்க.
அவர் சொல்லும் போது இப்ப நிறைய சொல்லியிருந்தீங்க, நாலு வருஷம் இருந்தார், நிறைய விஷயங்கள் செய்யல, அவங்களுக்கு உரிமை இருக்கு இல்ல, நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. இப்ப நீங்க வந்து சப்போஸ் வரீங்க அப்படின்னா ஜெயிச்சா உங்க சைடுல என்ன நாங்க இப்ப சங்கத்துக்கு தீர்க்க வேண்டிய இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அதை எது முன்வைக்கிறீங்க?
இதே மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. இப்போ
இல்ல அதை எது முக்கியமா தீர்க்கிறத முன்வைக்கிறீங்கன்ற நாங்க ஜெயிச்சா அதை பண்ண போறோம்.
இப்போ இந்த மெம்பர்ஸ் சொன்னீங்க இல்லையா, அவங்கள கொண்டு வந்து மேலே கொண்டு வர்றதுக்கு நான் வழிகள் உடனடியாக பண்ணுவோம். கட்டடத்தை உடனே அனௌன்ஸ் பண்ணி இதை இந்த இதுக்குடைய ஆஃபீஸை இடம் மாற்றிட்டு இதை இடிச்சுட்டு என்ன டிசைனில் கட்டணுமோ அதுக்கான பிளான்கள்லாம் உடனடியாக நடக்கும். இது இந்த திரும்ப மியூசிக் சேர்ந்து வந்து அடிக்கல் நாட்டுவாங்க
அவராவும் சொல்லியிருக்காரு, உங்களை தான் சேர்த்து செய்யறேன்.
எல்லாரும் சேர்ந்து.
சார் நீங்கள் கேட்டீங்கல்ல என்ன பண்ண போறீங்கன்னு, அவர் வந்து கோரிக்கை வச்சிருந்தா கோரிக்கை வச்சாலும் பரவாயில்ல, அவர் எப்படி சொல்லி இந்த அசோசியேட் மெம்பர்ஸை பிரெயின் வாஷ் பண்ணிருக்காரோ அந்த அசோசியேட் மெம்பர் நாங்கள் விடவே மாட்டோம் சார்.
இல்ல என்ன கோரிக்கை வச்சிருக்காங்களா இந்த மாதிரி?
நாங்கள் will distil that. அதாவது பார்த்து ஒரு செலக்ட் பண்ணதுக்கு ஒரு நியாயம் இருக்கு இல்லை, தகுதி இருக்கு இல்லையா. இவன் வந்து குளத்துக்காரன் வந்து இந்த நல்லா பூசுறானா, இல்லை வந்து இந்த இவன் கார்பெண்டர் நல்லா செதுக்குறானா, அது போல அதெல்லாம் வந்து ஆடிஷன் வச்சு அவங்கள டெஃபினட்டாக அவங்கள நாங்கள் அரவணைச்சுக்குவோம் தான் சொன்னேன்.
நாங்களாம் எவ்வளோ இடத்துல போய் சான்ஸ் வாசி காட்டுறோம் சார்.
நான் வெளியிட மாட்டோம் அவங்கள. அதை நினச்சிட்டு அவங்க வந்து எங்களுக்கு டெஃபினட்டாக வாக்கு அளிக்கணும்ட்டு நான் அவங்கக்கிட்ட உங்கள் இது சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல அதே மாதிரி இன்னொன்னு என்ன, அவர் மெயினா சொன்னது வந்து அசோசியேட் மெம்பர்ஸ்க்கு யாருக்கும் ஓட்டு உரிமை இல்லைன்னாரு.
அவங்கள
இப்ப ஓட்டு உரிமை இருக்கிற எல்லாரும் நாளைக்கு வந்து ஓட்டு இல்ல இல்ல அவங்க எல்லாரும் நாளைக்கு ஓட்டு போடுவாங்களான்னு கேட்கிறேன்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும் சார்.
ஏன்னா அவர் மெயினா சொன்னது ஓட்டு உரிமை இல்லை அப்படின்னாரு.
அவர் சொன்னபடி அவருக்கு சப்போர்ட்டுக்கு ஓட்டு போடத்தான் வைப்பார்.
நாளைக்கு election அவங்க எல்லாரும் வருவாங்க.
அதான் அவர் அவருடைய கொள்கையில வச்சிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை அவர் கொடுத்துட்டாரு. அவங்க வரதான் போறாங்க. நாங்க ஒன்றும் அவங்கள போய் ஏய் நீ போடாதான் போடாதான்னு சொல்ல மாட்டோம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே தான்.
மனுஷாட்சியின் படி.
நிஜமா மனசாட்சின்னு ஒன்று இருக்கு.
மனசாட்சி நியாயமானவர்களுக்கு ஓட்டு போடணும், அவ்வளோதான்.
நான் ஜெயிக்கிறதுக்கு வந்து திருட்டு கள்ள ஓட்டுல திருட்டு ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் விரும்பல.
காலில் விழ மாட்டோம், யாருக்கு யார் கால்லையும் விழ மாட்டோம் போயிட்டு ஓட்டு வாங்குறதுக்கு.
எங்களுடைய உண்மைகளை சொல்றோம், நியாயமா இருக்கோம்னு சொல்றோம், நியாயமா நடக்க போறோம்னு சொல்றோம், இந்த கட்டடத்தை கட்டுவோம்னு சொல்றோம். வர்றவர்கள் எல்லாம் music டைரக்டர் அவங்களுக்கு ஆடிஷன் வச்சு எந்த லெவல்ல ஏ லெவல்ல வாசிக்கிறானா, பி லெவல்ல வாசிக்கிறானா, சி லெவல்ல வாசிக்கிறானா, அதுக்கு தகுந்த மாதிரி அவன் மெம்பர்ஷிப்பை உயர்த்துவோம். அதுதான் விஷயம். ஏன்னா வந்து ஆரம்பமா வாசிக்கிறவனை கொண்டு வந்து பெரிய மெம்பரா நான் சேர்க்க முடியாது. இப்போதான் கிட்டார் ஒருத்தர் கட்டுக்கிட்டு கத்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூப்பிட்டு அவங்க ஏ இப்படி பாடா மெம்பரா மெம்பரை சேர்க்க முடியாது. அவனுக்கு எந்த லெவலில் கொடுக்கணுமோ அதை கொடுத்து அதுக்கப்புறம் ஸ்டே அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் மேலே கொண்டு வருவோம்.